அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், துல் கஅதாவினுடைய பிறை நமக்கு பிறந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு நல்ல அமலோட இந்த மாதத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலாவிடமிருந்து நமக்கு அதிகமான நற்செய்தியும் உதவியும் நம்மளை தேடி வரும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற திக்ரு ரொம்ப குட்டி திக்ரு தான். அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை, மிகச்சிறந்த களிமானே சொல்லலாம். இது ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை நம்ம எப்படி எந்த நேரத்தில் எந்த நிலையில இருந்து சொன்னாலும் சரி, அல்லாஹ் தஆலா நம்முடைய நசீபையே இதற்கு மாற்றி அமைக்கிறான். அந்த அளவு வல்லமை கொண்ட ஒரு குட்டி திக்ரு. இந்த திக்ரை நம்ம வெறும் பத்து முறை சொன்னோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த நொடி அடுத்த பத்து நிமிஷத்துல நம்முடைய விதியை கூட மாற்றி எழுதுவோம். அந்த அளவு வல்லமை மிகுந்த ஒரு திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர். இது களிமாக்கல்ல நம்ம எல்லோருமே அன்றாடம் ஓதிட்டு தான் இருக்கோம். இது ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனமும் கூட. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஆனால் இதை பற்றி நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இது எல்லா விதமான தேவைகளுக்கும் ஓதக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னா நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன், பெரிய சக்தி வாய்ந்தவன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இதை சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் தாலா நமது தேவைகள் அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நமக்கு அதை கபூலாக்கி தந்துருவான். இது சாதாரணமான ஒரு வார்த்தையே கிடையாது, எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை போதுங்க, நம்மளோட தலை எழுத்த கூட அல்லாஹ்விடமிருந்து மாற்றி எழுதிக்கலாம். அந்த அளவு ஒரு சூப்பரான ஒரு வார்த்தை. எனவே இந்த திக்கரை கொண்டு இந்த பிறைய நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா, இந்த மாதத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா பேராற்றல் உடையவனாக இருந்து நம்முடைய எல்லா காரியத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்றைய தினம் வெறும் பத்து முறை ஓதிட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், காலையில் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு நற்செய்தியும் நீங்கள் தேடக்கூடிய ஒரு பரிசும் கண்டிப்பாக காத்துட்ருக்கும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கே இதனுடைய பலனை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். அந்தளவு ஒரு பலமான ஒரு வார்த்தை தான். எனவே இந்த வார்த்தையை கொண்டு இந்த மாதத்தை நீங்கள் தொடங்கி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இதை ஓதுறதுக்கு நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தை, நம்முடைய நசீபை மாற்றக்கூடிய வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நாம் பரக்கத்தாக அதிக அளவில் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலில் இணைந்திருக்கக்கூடிய என்னோட அன்பான சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த வஜீஃபா போடுங்க, அதை போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்னோட சில சகோதரிகள் பேசிட்டும் இருக்காங்க. எனவே என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசணும், உங்களுடைய பிரச்சனைகளுக்கான வஜீஃபாக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் எல்லோருக்காகவும் நான் உங்களுக்கு ஒரு நம்பர் தர்றேன். அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஒரு வாய்ப்பு பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது. எனவே உங்களுடைய பிரச்சனையை என் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அதற்கான வஜீஃபாக்கள் சொல்லப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.